அனைவருக்கும் வணக்கம். இது vemirtha creation. இன்றைக்கு சினிமாவில் ஒரு கதை ரொம்ப வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதே மாதிரியே இன்னொரு கதை எடுத்து பார்ட் டூ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இல்லாட்டு ஒரு கதை வந்து பாதியில் முடிச்சுட்டு அந்த கதையோடைய தொடர்ச்சியை திருப்பி அடுத்த பாட்டாக எடுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆம். நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தின் கதை தொடர்ச்சி தான் மணிமேகலை. இந்த இரண்டு காப்பியங்களையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யார் இந்த மணிமேகலை அப்படின்னு கேட்டால், கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள்தான் மணிமேகலை. மணிமேகலையின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய காப்பியம்தான் மணிமேகலை காப்பியம். இதோடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இந்த காப்பியம் பற்றி இன்னும் சுவாரஸ்யமான பல தகவல்களை இன்னும் நிறைய வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.